Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து சூப்பராக, அதாவது வந்து நம்ம வீட்டிலலாம் அதிரசம் செய்வோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரொம்பவே இன்ஸ்டண்ட்டாக குயிக்காக ரொம்பவே டேஸ்ட்டாக நம்ம எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த அதிரசம் நம்ம செய்கிறதுக்கு இது வந்து இன்ஸ்டன்ட் அதிரசம் மாதிரி இருக்கும், பட் இது அதிரசம் கிடையாது, நல்லா சூப்பராகவே இருக்கும். ஒரு கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பு மீன்ஸ் நீங்கள் எந்த கப்பில் அளவெடுக்கீங்களோ அதே கப்பில் எல்லாமே அளவெடுங்க. ஓகே, இதே மாதிரி தான் நான் பவுல் எடுத்திருக்கேன். ஒரு பவுல் வந்து நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதே மாதிரி ஒரு பவுல் வந்து இது வந்து கோதுமை மாவு. ஓகே, அது கூடயே சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் அளவெடுத்தோமோ அதே கப்பில் தான் இன்னொரு கப்புக்கு நான் வந்து ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவைலாம் கிடையாது. இப்போ நான் போட்டிருக்கிறது வறுக்காத ரவை தான். எல்லாத்தையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்வீட் செய்யணுனாலே எப்போவும் கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணணும். ஸோ ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வாசனைக்கு ஏலக்காய் பவுடர் போட்டுக்கோங்க. போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததை நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு இனிப்பு தேவை, அதுக்கு தேவையான அளவுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நம்ம ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து 2 கப்பு நான் வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். 2 கப் எடுத்துருக்கோம். அந்த வெல்லத்தை நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. அளவுலாம் கரெக்டாக அதே மாதிரி நீங்கள் போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 2 கப்பு வெல்லம் போட்டிருக்கோம். 3 கப்பு நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். கரெக்டாக இதே இதில் வந்து அளவு எடுத்துக்கோங்க. 3 கப்பு தண்ணி, 1 2 3. இது வந்து பாகுபதம் எதுவுமே தேவைப்படாது. நல்லா வந்து தண்ணியில் கரையணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிட்டு இந்த மாதிரி கரைஞ்சா போதும். நம்ம இப்போ வந்து ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நிறைய டஸ்ட் இருக்கும், அதனால் நம்ம எடுத்து கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பாத்திரத்தை முதல்ல கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, அதுக்கப்புறம் திரும்ப பண்ணுவோம். பாத்திரத்தை கழுவி வச்சு திரும்ப இந்த வெள்ளை தண்ணியை உள்ளே ஊற்றிடுங்க. கொஞ்சம் சூடாகட்டும். இது சூடாக தான் இருக்குது, ஒரு கொதி வரட்டும். இது கொதிக்கட்டும். அதுக்கு முன்னால் நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து கசாப் சாரீஸ் நிறைய நம்ம கொடுத்துருக்கோம். பட் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் கேட்குறதுனால நம்ம வெவ்வேறு டிசைன்ஸில் தான் வருது. ஒரே டிசைன் நம்ம கிடைக்காது, வேறு வேறு டிசைனில் வந்திருக்கு. இன்றைக்கி வந்திருக்கிறது வந்து இதை மாதிரி ஒரு 8 டிசைனில் வந்திருக்கு. 8 கலர்ஸில் 8 டிசைனில் வந்திருக்கு. சாரியோட ரேட்டு ஒன்லி 499 ருபீஸ். யாருக்காவது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இது வித் ப்ளவுஸோடு தான் இருக்குது. சாரியோட லென்த்தும் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நிறையவே சாரீஸ் இருக்குது. அது போக நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா நம்ம யூடியூப் சேனல் வந்து மார்னிங் இப்போ 8:30க்கு நம்ம போட்டுறோம், அந்த அப்லோட் பண்ணிடுறோம். ஸோ கிளாட் ஃபேஷன் யூடியூப் சேனலில் மார்னிங் 8:30க்கு நீங்கள் செக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளுடைய ரீல்ஸ், அதாவது இன்ஸ்டாகிராம்லேயும் நைட்டே வந்துடுது, அதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா, நமக்கு இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது கூட கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க.
பாருங்க, ஒரு ஸ்பூன் வந்து நெய்யை ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிக்கோங்க. ஓகே, இது மெல்ட் ஆகட்டும். இப்போ வந்து தண்ணி நல்லா சூடாகி அந்த நெய்யெலாம் மெல்ட் ஆனோடனே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா சிம் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு எடுத்துருக்க அந்த மாவெல்லாம் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் கை விடாமல் கலக்கி எடுங்க. கொஞ்ச நேரம் நீங்கள் கலக்குனாலே தண்ணி எல்லாத்தையுமே இந்த மாவு அப்சர்வ் பண்ணி கொஞ்ச நேரத்தில் கட்டியாக ஆரம்பிச்சிடும். நல்லா ஃபுல்லாக கட்டியாகி வரணும். கை விடாமல் அதை கலக்குங்க. பாருங்கள், தண்ணி ஊற்றின உடனேயுமே இங்கே பார்த்தீங்களா, இது அப்படியே நல்லா வந்து சைட்லலாம் ஒட்டாமல் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா கிளறி கொடுக்கணும். எல்லாமே நல்லா தண்ணி எல்லாம் ஃபுல்லாக உறிஞ்சி இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வந்துடும். போட்டிருக்க ரவையும் நல்லா வெந்துடும். ஓகே, இப்போ வந்து இதை ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். டக்குன்னு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து வச்சுட்டு இதை கொஞ்சம் நேரம் நம்ம வந்து ஆற வச்சிடணும். அதுக்காக ஓப்பன் பண்ணி ஆற வைக்காதீங்க. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ், அது கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். வந்து கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு கை பொறுக்கிற சூடு வரும்போது பார்க்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்க, சூடுலாம் கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம முதல்ல ஏலக்காய் போட்டிருக்கோம். நான் எப்போவுமே எள்ளு வச்சுருப்பேன் க்ளீன் பண்ணி. கருப்பு எள்ளு போட்டுக்கிறேன். நீங்கள் வேணால் வெள்ளை கலர் எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு போட்டுக்கோங்க. ஓகே, இதை வறுக்கணுமா அப்படின்லாம் கேட்காதீங்க. வறுக்கலைண்ணா வறுக்காமல் தான் போட்டிருக்கேன். இதை நல்லா போட்டு கொஞ்சம் கையில் எண்ணெய் இதுலேருந்து எடுத்துக்கணுமா. இப்போ நான் ஸ்டவ்வை வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றி வச்சாச்சு. இதுலேருந்து கொஞ்சமாக கையில் தொட்டுக்கலாம். இது தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு ஃபுல்லாக வந்து இப்போ வந்து சூடு இருக்க தான் செய்யுது. கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் கொஞ்சம் இப்படி லைட்டாக ஊற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டவ்வில் எண்ணெய் ஊற்றிட்டு அது எண்ணெயும் எப்போ மாதிரி நம்ம சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குட்டி குட்டி பாலாக வந்து நீங்கள் உருட்டிக்கோங்க. இந்த இடத்துல ரொம்ப குட்டியாகவே எடுத்துக்கோங்க. இந்த சைஸ்க்கு எடுத்துகிட்டு நல்லா ரெண்டு பக்கமும் இந்த அளவுக்கு வச்சு எல்லாத்தையுமே பாலாக முதல்ல உருட்டி எடுத்துக்குவோம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் போடுறதுக்கு. போட்டு நல்லா அழகாக உருட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் எல்லாமே குட்டி குட்டியாக உருண்டை போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் இல்லைன்னா இலையில ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு உருண்டை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் வச்சு தட்ட வேண்டியதான். கையில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ரொம்ப மெல்லிசாவும் தட்ட வேண்டாம், ரொம்ப பொடிசாவும் தட்ட வேண்டாம். இந்த மாதிரி நம்ம தட்டிட்டு எண்ணெயை நம்ம பார்த்து கொஞ்சம் சூடாகட்டும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மெதுவாக ஒன்று போடுறங்க. அடுத்ததை போடலாம். இதை நம்ம இப்படி செஞ்சு வட்ட வட்டமாக எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு போடுறது ஈஸி. சைட்லலாம் வந்து பிரிஞ்சிடாமல் நிதானமாக பார்த்துட்டு இப்போ உடனேயுமே கரண்டி வச்சு கிளறிடாதீங்க, அப்படி இருக்கட்டும். ஒரு 4 நாளாக போட்டுக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை உடனே நீங்கள் கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. இப்படி மெதுவாக பார்த்து மாற்றி போட்டுக்கோங்க. என்ன நிறைய போடாதீங்க, ஒன்று ஒன்றா நிதானமாக மாற்றி போட்டுக்கோங்க.
ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். ஃபஸ்ட்டில் போட்டதை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்ல ப்ரௌன் கலர் வந்துட்டு பாருங்கள். எப்போவுமே நம்ம அதிரசம் எடுக்கும்போது உள்ளே கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா சப்பி விட்ருங்க. இங்கே பாருங்கள், மீதி இருக்க ஆயில் எல்லாமே நமக்கு விழுந்துடும். அவ்வளோதான். எடுத்துட்டு ஒவ்வொன்றா இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகே, மீதி இருக்கிற எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துட்டு காமிக்கிறோம். ஓகே, இப்போ நம்ம எல்லாத்துலேயுமே ஒரு குட்டி குட்டி கப்புக்கு ஒரு கப்பு தான் எடுத்தோம். பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நமக்கு அதிரசம் வந்துருக்கு பாருங்க. இது வந்து அப்படியே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கு. நான் செய்யும் போதே நான் சாப்பிட்டுட்டேன். அதனால் இன்னும் ஆனாலும் உங்கள் முன்னால் கட்டாயமாக ஒரு தடவை நான் சாப்பிட்டு உங்களுக்கு டேஸ்ட் காமிக்கிறேன். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்களேன். உள்ளே வந்து நம்ம நெய்யெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அது ஒரு கீயோட ஃப்ளேவரோட செம்ம சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் உடனே நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. அதாவது நம்ம மற்றபடி நான் அதிரசம்லாம் செய்யணும்னா 2-3 நாள் நம்ம வெயிட் பண்ணணும். அப்படிலாம் இல்லை, நீங்கள் இதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இது நல்லா ஆறின பிறகு ஒரு பாக்ஸில் போட்டு ஒரு 2-3 நாள் வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா எதுவுமே கெட்டு போகிற பொருள் கிடையாது. ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.